அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே உன் வண்ணம் உன் எண்ணம் எல்லாமே என் சொந்தம் இதயம் முழுதும் எனது வசம் பாபா அன்பை அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே காலந்தோறும் என்னை சேரும் கண்மணே பூவை இங்கு சூடும் பூவும் பொட்டும் ஞாவும் மன்னன் எந்த பேரை கூறும் பொன்மணே காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கொடி ஆணை போடலாம் அதில் நீயும் ஆடலாம் காலை மாலை ராத்திரி காதல் கொண்ட பூங்கொடி ஆணை போடலாம் அதில் நீயும் ஆடலாம் நீ வாழத்தானே வாழ்கின்றே நானே நீ இன்று ஏது பூ வைத்தவானே இதையும் முழுதும் எனது வசம்பாவா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே கண்ணன் வந்து துஞ்சும் கட்டில் இந்த நெஞ்சம் காணல் அல்ல காதல் என்னும் காவியம் அன்றும் என்றும் என்றும் முந்தன் கையில் தஞ்சம் பாவையல்ல பார்வை பேசும் ஓவியம் காட்டில் வாங்கும் மூச்சிலும் கண்ணி பேச்சு பேச்சிலும் நெஞ்சமானது உந்தன் தஞ்சமானது காட்டில் வாங்கும் மூச்சிலும் கண்ணி பேசும் பேச்சிலும் நெஞ்சமானது உந்தன் தஞ்சமானது உந்தோளில்தான் வசம் பாபா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே உன் வண்ணம் உன் எண்ணம் எல்லாமே என் சொந்தம் இதயம் முழுதும் எனது வசம் பாபா அன்பே அன்பே காதல் நெஞ்சே நெஞ்சே